என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வெற்றிகரமாக ஆறாவது வாரம் வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மரப்பலகையில் நம்ம நட்சத்திரம் போட்டுக்கலாம். நட்சத்திரம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதிடலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி அரிசி மாவால் எழுதிக்கலாம். ஏற்கனவே நான் அரிசி மாவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வேணுன்றப்ப இந்த மாதிரி போட்டுக்கலாம், கோலம் போட்டுக்கலாம். இந்த நட்சத்திரத்தை சுற்றி நம்ம மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் சாமி முன்னாடி நம்ம ஒரு கோலம் போட்டுக்கலாம் அரிசி மாவுலேயே. இந்த மாதிரி கோலம் போட்டாச்சு. இப்போ வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நம்ம வெற்றிலை பறிச்சுக்கலாம். அந்த பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது ஒரு வெற்றிலை. இது வந்து எங்கள் வீட்டிலே இருக்குது, நிறைய இருந்தது. நான் இப்போ கட் பண்ணி விட்டுருக்கேன், அதனால இப்போ தான் தழைஞ்சி வருது. நம்ம பூஜைக்கு தேவையானதெல்லாம் நான் வீட்டிலே வச்சுருக்கேன். அப்பப்போ எப்போ தேவையோ அப்போல்லாம் நான் பறிச்சுப்பேன். அந்த மாதிரி வெத்தலை பறிச்சாச்சு. இப்போ நம்ம ஹீரோக்கு அருகம்புல் பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி அருகம்புல் எல்லாமே பறிச்சிடலாம். அந்த பாருங்கள் எல்லாமே பறிச்சாச்சு. இந்த அருகம்புல் அப்படியே நம்ம ஒரு சின்ன நூல் போட்டு நம்ம கட்டிடலாம். அப்படியே நம்ம வச்சோன்னா அந்த அளவுக்கு நிற்காது. இப்போ நம்ம வெற்றிலை தீபம் போடுறதுக்கான அந்த வெற்றிலை ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. வச்சுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த சாமி முன்னாடி இந்த பலகை எடுத்து வச்சிடலாம். இந்த பாருங்கள் இந்த மாதிரி வச்சிடலாம். வச்சு இப்போ நம்ம முருகையா ஃபோட்டோ அந்த பலகை மேலே எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு இன்னொரு குட்டியாக ஒரு முருகன் சிலை இருக்குது, அதையும் நான் வச்சுப்பேன். இந்த மாதிரி தான் நான் மூணு வாரமாக வச்சு பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி மூணு வாரம் நான் இதை வைக்கல, அந்த சின்ன சிலை வைக்கல. இன்றைக்கி பூ வந்து அரளிப்பூ தான் எடுத்திருக்கேன். அரளிப்பூ வந்து வாசனை இருக்காது, அதனால பன்னீர் அல்லது சந்தனம் தெளித்து விட்டுக்கலாம். நான் சந்தனம் தான் தெளித்து விட்டுருக்கேன். ரொம்பவே வாசனையாக இருக்கும் சாமி ரூம் இந்த மாதிரி. இப்போ வெத்தலை தீபம் போடுறதுக்கு நம்ம வெத்தலை அடிக்கிடலாம் ஒரு பிளேட் மேலே. இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது சாமி முன்னாடி இலை விரித்து அந்த இலையும் வச்சுக்கலாம். நான் இந்த பிளேட் வச்சுருக்கேன். வெத்தலை வச்சுட்டு நம்ம பாக்கு வச்சிடலாம். இப்போ நம்ம விளக்கு எடுத்து வச்சிடலாம். அது மேலே பாருங்க விளக்கு வச்சு வச்சு பூ வச்சுக்கலாம். அந்த விளக்கில் லைட்டாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் சேர்த்து ஏற்றுறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி தான் எப்போதுமே விளக்கு ஏற்றுவேன் நான். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் மாம்பழம் தான் வச்சுருக்கேன். இது எங்கள் மரத்தில் பழுத்த மாம்பழம். ரொம்பவே எந்த வித மருந்தும் இல்லாமல் ஆர்கானிக்காக காய்ச்சிது. இது இன்றைக்கி நம்ம சாமிக்கு படைச்சிடலாம். அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இப்போ விளக்கேற்றிடலாம். ஃபஸ்ட்டு எப்போதுமே நிலவாசப்படியில் தான் விளக்கேற்றணும். குலதெய்வத்துக்கு நம்ம நிலவாசப்படியில் ஃபஸ்ட்டு நான் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ உள்ளே ஏற்றிடலாம். கிழமையில் எல்லாத்துலேயும் காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாத்தையும் ஏற்றிடலாம். ஏற்றிட்டு இப்போ நம்ம ஊதுபத்தி காமிச்சிக்கலாம்.
ஊதுபத்தி காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சிக்கலாம். நெருப்பில் தூபம் போடுறது ரொம்பவே நல்லது. எப்போதுமே நான் இதை தான் சொல்லுவேன். இங்கே என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது. அதனால நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் காமிச்சிருக்கேன். லாஸ்ட்டாக சூடம் காமிச்சு ஓம் சரவண பவன் மந்திரம் எழுதி நம்ம முடிச்சிடலாம் இன்றைக்கி பூஜையை. Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.